வேண்டும் வேண்டும்
தண்ணி வேண்டும்,
வேண்டும் வேண்டும்
தண்ணி வேண்டும்.
ஏலே ராமசாமி, ஆம்பளைல ஒருத்தனும் இல்லல, தண்ணி பிடிக்க என்ன செய்யுது? வீட்டு பொம்பளை அனுப்பிட வேண்டியதுதானே. மூணு பேர் வச்சு போராட்டம் பண்ணுவானோ போராட்டம் எல்லாம் கூப்பிடாமல.
ஒருத்தியோட வர மாட்டாளுவா. தண்ணி வந்தா மட்டும் பைப்ல புடிக்கிறதுக்கு ஆட்டியே போடுவாளுவா. ஏடி, உங்க அம்மா எங்க போனா? எல்லாவளையும் கூட்டி இருக்க வேண்டியதுதானே.
எவன் வந்தா என்ன வராட்டி எனக்கு என்னாச்சு? நான் என் பொண்டாட்டி கட்டி வந்திருக்கேன், எனக்கு கட்டி வந்திருக்கேன். வேண்டும் வேண்டும் தண்ணி வேண்டும்.
சவட்டு முடி எவளாவது வாரல் வேலை பாரு, தண்ணி வந்து சொரிச்சுக்கிட்டு வருவாளுவா. வரட்டு காலை ஒரிச்சு விடுதே.
என் மூத்தவள, அந்த அடுக்களை இருக்குல்ல, அந்த கபோர்டுக்கு அடியில ஒரு குடம் இருக்குது, சில்வர் குடம், அதை எடுத்துட்டு வா. எங்க நான் வரல. தண்ணி பிடிக்கிறதுக்குலாம் எனக்கு குடத்தை தூக்கிக்கிட முடியாது. தண்ணி பிடிக்கிறதுக்கு அங்க தண்ணி வராம ஒரு நாள் நாரிட்டு கிடக்குது, தண்ணி வரல. அதுக்கு இந்த தெருல நின்னுக்கிட்டு போராட்டம் பண்ணுதேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடுதாவ. போ, போய் எடுத்துட்டு வா. போ வந்துட்டு, நான் வரல. போராட்டமா போராட்டம், நீ போ. ஏ பியாதி இருப்பல வாட்டி ஆளுவ கூடனாதான் சீக்கிரத்துல வேலையை நடத்துவார் கவுன்சிலர். வா, நீ போன வாரேன், சீக்கிரம் வா. போராட்டம் பண்ணதுக்கு என்னைய கூப்பிடு, நான் இங்க ரொம்ப முக்கியம். இப்போ என்னத்த கவுன்சிலர்னு ஓட்டு போட்டு தொலைஞ்சோமா? வாரத்துக்கு மூணு நாள் வருகதே கஷ்டமா இருக்கு. இதுல தண்ணி மொத்தமா வரலன்னு எங்க போறதுக்கு?
என்னடா கவுன்சிலர் பையில காணல, வெட்ட வெளியில வெக்க அடிக்குது, தண்ணி தான் வேற எடுக்கும். இந்த கவுன்சிலர் எவனா சொன்னா போல.
கவுன்சிலர் மாமா வீட்ல போய் சொல்ல போயிருக்காங்க, ஆனா இன்னும் வரல அந்த மாமா.
அவர் ஒரு மனுஷன், தண்ணி தராம இருக்காரு. கக்கூசு போக கூட தண்ணி இல்ல, கொஞ்சமாவது இது இருக்குவா. அவர் வீட்டுல கிணறு எல்லாம் தோண்டி போட்டிருப்பாரு. நமக்கு அப்படியா?
மனுஷன் மாமியா இருக்க புருஷேன்னு சவச்சு மூதி தெரியாம அந்த எல்லாருக்கும் இப்ப தெரிய வாட்டி அருமை யாருமே. எத்தனை தடவை கேட்ட கெஞ்சி கெஞ்சி காலெல்லாம் விழுந்து ஓட்ட போடுங்க டீ ஓட்ட போடுங்க டீன்னு சொன்னேன். எவ்வளவு எனக்கு பத்தலாட்டி பணத்தை மட்டும் வாங்கி உள்ள சொல்லி வச்சிருக்காளுவா. அந்த மனுஷன் பணத்தை கொடுத்து கொடுத்து சேர்த்துட்டான். சேர்த்த பிறகு எனக்கு தந்த அவங்களுக்கு ஒரு பக்க தண்ணி தர மாட்டேக்கான். பேய் எடுப்பாள என்ன எனக்கு செஞ்ச பாவத்துக்கு தான் இப்படி குடத்துக்கிட்டு நடுவில் நிக்குதியா?
மன்னிச்சிருங்க ஆச்சி, உங்களை பத்தி தெரியும் ஆச்சி, வேற என்ன செய்ய. அவர் கொஞ்சம் ஐநூறு ரூபா கூட தந்தாரு. பைசா வாங்கின பாவத்துக்கு ஓட்டை போட்டுட்டோம். இப்ப நாங்க தான் அனுபவிக்கோம். அடுத்த எலெக்ஷன் நில்லுங்க ஆச்சி, உங்களை நான் ஜெயிக்க வைக்கேன்.
கிளிப்பாளுவா சொல்லு கட்டி வேண்டும் வேண்டும் தண்ணி வேண்டும்.
தண்ணி வேண்டும். ஐயோ, போட்டி ஆரம்பிச்சு போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டேனா?
எவ்வளவு நேரம் கழிச்சுட்டு வர பத்து சொல்லுங்க வேண்டும் வேண்டும். சவா வரது வரைக்கும் வேண்டும் வேண்டும் வந்து பாடிக்கிட்டே திருவோம். இந்த பயலுக்கு எவனா போன போட்டு வர சொல்லு கட்டி வெக்கையில உட்கார்ந்துருக்க எடுவட்ட பையன் அவன் ஏசில நல்லா உறங்குவான்.
ஏடே, உங்க அம்மைய வர சொல்லிட்டே. உங்க அம்மா வந்தாதான் நாலு வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு கேப்பா. எம்மாடி, எங்க அம்மா வந்தா சண்டை தான் வரும்.
என்ன வெயிலா இருக்கு, ஜூஸாவது வாங்கிட்டாங்க ஆச்சி.
வச்சிருக்க வாச்சி பைசாவை போங்கட்டு தண்ணிக்கு பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை.
அண்ணே போராட்டம் போராட்டம் பண்ணுதவ தண்ணிக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்கண்ணே.
முனிசிபாலிட்டியில தண்ணி விடலைன்னா நான் என்ன செய்வேன்? நானும் மேல இடத்துல சொல்லியாச்சு. ஓ, இது ஓட்டுக்கு பைசா வாங்க தானே செஞ்சுச்சு. இப்படிலாம் தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிதான் பைசாவை கொடுத்து சமாளிச்சு ஓட்டு போட வச்சோம். நிம்மதியா இருக்கவே விட மாட்டுக்குவோம்மா.
விஷயம் பெருசாயிராமனே, பேசாம ரெண்டு தண்ணி லாரியை விடுங்க, தண்ணி வரது வரைக்கும்.
தண்ணி லாரி ஒரு மணி நேரத்துக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா கேட்பான். ஒரு மணி நேரத்துல முடியாது நம்ம ஊருக்குள்ள. ரெண்டு மணி நேரத்துக்கு எப்படியோ அறுநூறு எழுநூறு ரூபா கிட்ட வாங்கிருவான். இதுவளுக்கு நான் எழுநூறு ரூபா செலவு பண்ணணுமா?
வேற என்ன செய்யறதுக்கு, லாரியை விடுங்க.
சரி, நீ போய் போராட்டத்தை கலைச்சிட்டு கிரவுண்டு கிட்ட லாரி வரும், தண்ணி புடிச்சிட்டு போங்கன்னு சொல்லு. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துல தண்ணி எடுத்து முடிக்கணும்னு சொல்லு.
ம் சரிண்ணே சரிண்ணே.
பாடா படுத்துது அம்மா. தெரியாம அந்த கவுன்சிலர் எலெக்ஷன்ல நின்னு சேச்சு தொலைஞ்சிட்டேன். என் உயிரெல்லாம் வாங்குதுவா.
ஒழுங்கா பைப்ல தண்ணியே விட மாட்டான். அவன் வீட்டுல தண்ணிக்கு பஞ்சம் இல்ல, கரண்டுக்கு பஞ்சம் இல்ல. நாங்க அப்படியா? எங்க பார்த்தாலும் தண்ணியே இல்ல, எப்ப பார்த்தாலும் கரண்டும் இல்ல. பெரிய ஓத்தலமா இருக்குது. இவன் என்னைக்கு தண்ணி விட்டு நான் என்னைக்கு தலைக்கு குளிக்க?
ஏ லட்சுமி,
என்னடி புசுப்பா?
ஏ லட்சுமி, அங்க கிரவுண்ட்ல தண்ணி விடுதாரா தெரியுமா விஷயம்? இவ்வளவு கடந்து போராட்டம் பண்ணிட்டு கிடக்காலோ போல. அதான் கவுன்சிலர் கூட உள்ளவன் தண்ணி விடுதேன்னு சொல்லிட்டு போறான். வா குடத்தை எடுத்துட்டு.
அப்படியாடி? ஐயோ, குடத்தை எடுத்துட்டு எல்லாரும் வரதுக்கு முன்னாடி போயிருவாமா.
நான் குடத்தை எடுக்கல, நீ வா. ஒரு குடம் தான் வச்சிருக்கியா, ஒரு குடம் இருந்தா தாட்டி.
நானே ரெண்டே ரெண்டு குடத்தை வச்சுட்டு ஒன்னை என் மவள்கிட்ட கொடுத்து போராட்டத்துக்கு அனுப்பியிருக்கேன். ஒன்னை நான் வச்சிருக்கேன். நீ போய் உன் வீட்டுல குடத்தை எடுத்துட்டு வா. நான் அதுக்கு முன்னாடி அங்கே போயிருவேன்.
ஏ பியாதி எடுப்பா. சரி நீ போ, போய் இடத்த படி, நான் போய் குடத்தை எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா ஏம்மா இப்படி போராட்டம் பண்ணி கவுன்சிலர் மானத்தை கெடுக்குதிய?
என்ன தண்ணி தர மாட்டேக்காரு கவுன்சிலர், மானம் போறது முக்கியம். பைப்ல சுத்தமா தண்ணி வர மாட்டேங்குன்னு இருக்கு. வெப்படத்தை கிளப்பாதியோ.
கவுன்சிலர் மானம், நானும் தான் இருந்தேன் மொம்பராட்டு, எனக்கு தண்ணி வராம இருந்தது. அதானே என்ன நொதாத நல்ல வாய்க்குள்ளேயே சொல்லுவாள்வா. இப்ப என்னெல்லாம் வேணும்? தண்ணியா விடுவாரா விட மாட்டாரா? இப்ப ரோட்ல வச்சு நடத்துக்கோ, நாளைக்கு அவருக்கு வீட்டுக்கே வருவான்.
ஆமாண்ணே, தண்ணி இல்லாம இங்க பாருங்க, பாத்ரூம் பக்கெட்டை தூக்கிட்டு வந்திருக்கேன். குடிக்கிறதுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, குடிக்கிறதுக்கும் கழுவுறதுக்கும் இல்லைன்னா எப்படின்னே இருக்க முடியும் மனசே.
நல்ல வேளை என் வீட்டுல ட்ரம் இருந்தது, நாலு டப்பா அடைச்சு போட்டேன். இல்லைன்னா தெரு தெருவா பிச்சை எடுக்கணும் தண்ணிக்கு.
ஏம்மா தண்ணிக்கு தான் கவுன்சிலர் அனுப்பி விட்டாரு. கிரவுண்ட்ல தண்ணி வண்டி வருமா, ஒரு மணி நேரம் நிக்குமா, ஒரு மணி நேரத்துல எல்லாரும் தண்ணி எடுத்துட்டு போகணுமா, போதுமா? இதுக்கு மேல கவுன்சிலர் என்ன செய்ய முடியும்?
ஐ, தண்ணி வண்டி வருமா? ஐயோ, மாமா மாமா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி எடுத்துட்டோம்னா குளிக்கலாமா?
இது யாரு? குளிக்கலாம். குடிக்கிறதுக்கு தண்ணி எடுங்க. எந்திங்க. போராட்டம் பண்ணதை நிப்பாட்டிட்டு போய் வண்டியில இருந்து தண்ணியை புடிங்க. மேல இடத்துல இருந்து பார்த்தா கவுன்சிலருக்கு அவமதிப்பு.
கவுன்சிலர் அவமதிப்பு பார்த்துக்கிட்டு நாங்க இங்கனே இருந்துக்கிட வேண்டியதுதான். எடி எல்லாரும் எழுந்தீங்க, போவோம், தண்ணியை புடிச்சிட்டு வருவோம். கடைக்கு தண்ணியே இல்லாம ஆக்கிராம. ஏத்தி எந்திங்க பிள்ளைகளை, எந்திங்க எந்திங்க.
இங்க பாருங்க என்ன, ஒரு மணி நேரம் தண்ணி விடுங்க. ஒரு மணி நேரத்துக்கான பைசாவை நான் தந்துருவேன். அதுக்கு மேல இவ்வளவு அடிய போட்டாலும் இடிய போட்டாலும் நான் கிடையாது, புரிஞ்சுவா? ஒரு மணி நேரம் பைசா நான் அனுப்பி விட்டுருவேன்.
என்னன்னு ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை குடம் பிடிக்க முடியும்னு நினைக்கிறியா? எல்லாரும் வருஷ வரிசையா வந்து சண்டை தான் போடுவாவ. ஒரு மணி நேரத்துல புடிச்சுக்கிட முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
அது எல்லாம் பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தா என் வீட்டு கஜானாவை தான் கொண்டு வைக்கணும். தண்ணி மேல இடத்துல விடலைன்னா நான் என்ன பண்ணுவேன்? என் செலவுல தான் நான் வண்டியை சொல்லியிருக்கேன். சொன்னதை கேளுங்க.
வந்துட்டாள்வலா ஒருத்தி பதில் சொல்லி தராது. என்னம்மா ஏமா உனக்காடி தெரியுமா தண்ணி வர விட்டுருக்கு, போ போய் தண்ணிய பிடிங்க. இங்க வரியா? ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சாச்சு. நான் மெதுவா கிளம்பிருந்தேன். இல்லைங்க என்கிட்ட கிடந்தா ஆடுவாளுவோ. வரட்டுமா? பைசா போட்டு விட்டுருந்தேன்.
இது யாரு? லட்சுமியா? எடுவட்ட சிரிக்கி அங்கே வந்து போராட்டம் பண்ணதுக்கு வக்கு கிடையாது, தண்ணியை புடிச்சிட்டு கிடக்காளா?
இது கொள்ளாம நாங்க இவ்வளவு நேரம் வெயில்ல உட்கார்ந்திருக்கோம். வந்து இந்த குடத்தை தள்ளி விடுனாச்சி.
இம்மா என்ன பண்ணீங்க? தண்ணியில பைப்பு பார்த்து தண்ணி வேஸ்டா பத்துமா? குடத்தை வச்சு தண்ணியை பிடிக்கல கொண்டு போட்டுமா?
என்ன லட்சுமி, நாங்க இவ்வளவு நேரம் அங்க இது பண்ணிட்டு வந்திருக்கோம், நீ வந்தவ குடத்தை வச்சுக்கிட்டு பேசாம போற. அப்ப நாங்க வெயில்ல இருந்தவே இழுச்சவா எங்கும்?
தண்ணி பட்டி எடி நீ குடத்தை வச்சு வைக்கிறாளே கிடக்க பஞ்சரிச்சிருக்கு.
எல்லாவளும் சண்டை போட்டுட்டு இருக்காளோ. இதுதான் தண்ணி பிடிக்க சாக்கு, நம்ம குடத்தை வச்சு எடுத்துட வேண்டியதான். ஐயா அடிபடாதியா அக்கா.
என்னக்கு கலவை கலவின்னு வாய் கொடுத்து போட்டு நான் சரி போயிடல. என்கிட்ட வந்து ஏன்ட்ட கட்டி கொடுத்துட்டு இருக்கா?
ஏடி உடுங்காச்சி, அவ கிடக்கா உப்பை தேடி உடுங்காச்சி நீங்க.
என்ன இப்படி அடியப்படுதியே எக்கா? பத்திரலைக்க புடிங்கக்கா, ஆச்சிக்கு வேற வயசாகுது, எங்கேயும் வசம் இல்லாம பற்றாம. ஏ பியாயி எடுப்பா, ஏ பியாயி எடுப்பா, அம்மா என் வயிற்றுல எட்டு மிச்சு கட்டி.
ஏ லட்சுமி, வயசானதுன்னு ஒரு அறிவு கிடையாது உனக்கு. ஆச்சி அடிக்க.
ஐயோ கொண்டு வாட்டியனே.
ஏக்கா முக்காவாசி நிறைஞ்சிட்டுக்கா, இருக்கா புடிச்சிட்டு போயிருவேன்.
கேரு இந்த பிள்ளை ஏமா இந்த பாடுபடுத்துது நம்மள? எவ்வளவு திமுரு பாரு, எரோட்ட சிறுக்கி. இவ குடத்தண்ணிக்கு நரப்பா, அவ குடிமேனா அறுப்பேன்.
ஆனா ஏன்க்கா இப்படி பண்ணுத நீ? உன் குடம் பாதி வரைக்கும் நிறைஞ்சிட்டு தண்ணி எப்படி வேஸ்ட் ஆக்குதியா?
ஏன்?
குடம் பார்த்து தண்ணி.
ஏமா இங்க பாருங்க, இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்கு, வண்டி போயிடும்.
நான் தண்ணி எடுக்காட்டியும் பரவாயில்லை, எனக்கு இந்த சிரிக்குமோ தண்ணி எடுக்க கூடாது. அது என்ன திமுரு, அங்க மனுஷன் வெயில காஞ்சிக்கிட்டு கிடக்க, இவ வருவாளா தண்ணி எடுப்பாளா போவாளா?
யாச்சி யாச்சி விடுங்க ஆச்சி, சொன்னா கேளுங்க. எதுக்கு நமக்கு இந்த தேவையில்லாத வம்பு? என்ன செஞ்சுட்டு போட்டு ஒரு குடத்தை என்ன தாவ போகு, போட்டு தண்ணி போயிடாம. ஒழுங்கா தள்ளி போனா உனக்கு நல்லது.
இல்லைன்னா என்ன டீ செய்வேன்? சிமிச்சா சிலையில இருந்தான் ஓட்ட, சிமிச்சாக்கு வைக்க வேட்ட.
யாச்சி ஒரு குடத்தை எடுத்துட்டு போட்டாச்சி, நம்மளாவது பிடிப்ப நேரம் ஆயிட்டு.
ஏமா பிடிச்சிருங்க பிடிச்சிருங்க, அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, வண்டி எடுத்துட்டு போயிடுவான்.
அடிக்கடி அட்டிப்பாளமல அட்டிப்புக்கு இல்லாம இருக்கிறவன்.
கடைசியில யாருக்குமே தண்ணி இல்லாம ஆவ போவு நீங்க போடுற சண்டையில.
சரிம்மா டைம் முடிஞ்சு ஒரு மணி நேரம் கழிஞ்சு என் தம்பி வண்டி எடு வண்டி எடு.
வண்டி எடுக்க போறவாச்சி, ஒரே ஒரு குடம் பிடிச்சிருவாச்சி.
விட்ட மாட்டே முட்டி, அவளுக்கு என்னட்டி அவ்வளவு கொழுப்பு.
ம் ரொம்ப நல்லது. வண்டி போச்சு, வண்டி போவது அண்ணா, வண்டி போவது, முடிஞ்சு சோழி முடிஞ்சு தண்ணி முடிஞ்சு போராட்டம் எல்லாம் மண்ணா போச்சு யாச்சி. ஏ பாவி மக்க, ஒரு வாய் தண்ணிக்கு ஆசைப்பட்டது சவத்தை இதுவரை கொண்டுகிட்டியாச்சி. போங்க, தண்ணி போச்சு.
எங்கொட்டி பயந்து ஓடுவேன்.
ஆனாலுக்கு சண்டை போட்டு தண்ணி இல்லாம போச்சு. யாச்சி என்ன ஆச்சு நீங்க?
அவளை அப்படியே விடக்கூடாது டி. நீங்க வா போவோம் நம்ம வீட்டுக்கு.
ஒரு சொட்டு தண்ணி இல்ல, இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டது எல்லாம் போச்சு.